எப்பேற்பட்ட வாஸ்து அப்படிங்கிறது, வாஸ்துனாலே எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டு, அதை எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
வாஸ்து
வாஸ்துனாலே electro magnetic field. Electro magnetic field வந்து உங்களுக்குள்ள எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பாருங்கள். ஸோ இந்த சக்கரம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பஞ்சலோகத்தில் செஞ்சுருக்கிறது. உள்ளுக்குள்ளே வந்து லேபரின் சக்கரம்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அமைப்புக்குள்ள உள்ள இருக்கக்கூடிய நல்லா க்ளோஸ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா தெரியும் உங்களுக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா ரெடி ஸ்டாக்கில் உள்ளே வந்து 3 mm, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ஃபுல் பவரில் இருக்கக்கூடிய மேக்னெட்டுக்கு மேலே வச்சுருப்போம். உள்ளார ஒரு ஒயிட் கிறிஸ்டல் இருக்குது, ஓம் என்ற ஓங்காரம் இருக்கும். இந்த ரெண்டு லாக்கெட் இருக்குது பார்த்தீங்களா, லாக்கெட்னா தாயத்து இருக்குது பார்த்தீங்களா, உள்ளார சஞ்சீவி புல் உயோட இருக்கும். அதாவது கிறிஸ்டல், பிளாக் டர்மோலின் கிறிஸ்டல்ஸ், அதுக்கப்புறம் வேறுடைய பூ, இதெல்லாமே ரெண்டு சைடில் இருக்கும், லெஃப்ட் ரைட். இந்த நாலு மூலையிலுமே பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல், ஒயிட் கிறிஸ்டல்ஸ் இருக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா அப்சர்வ் பண்ணி கொடுக்குற விஷயம். இந்த லேபரின் சக்கரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஃபார்முலாவை அதை எடுத்து அதை வந்து ட்ராக் பண்ணி உள்ளே இருக்கிற கன் மெட்டலில் செட் பண்ணி, இது உள்ளரையும் பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல் இருக்கும், மேலேயும் கிறிஸ்டல் இருக்கும், உள்ளேயும் கிறிஸ்டல் இருக்கும். இது என்ன செய்யும்?
இது ஒரு க்ளோஸ்அப்ல காட்டுறேன்.
ஆமாம், எப்பேற்பட்ட வாஸ்து கோளாறும் ஜியோபதிக் ஸ்ட்ரெஸ்ஸு, நம்ம என்ன அலைகள், இப்போ நம்ம இப்போ ஒரு நல்ல காரியமாக போகிறீங்க, இது உங்கள் வீட்டில் மாட்டிருக்கீங்கன்னா ஜஸ்ட் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஐ சைட்டை வந்து இந்த சென்டர் பாயிண்டில் பார்த்தாலே போதும். இந்த இடம் பார்த்தாக்கா என்னாகும், நம்மளுடைய பிட்யூட்டரி கிளாண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அது ஆக்டிவேஷனில் போயிடும், பாசிட்டிவ்ல போயிடும். ஆக மொத்தத்தில் நம்ம வந்து இதை பார்த்துட்டு போனாலே போதுமான விஷயம்தான். அதே மாதிரி உள்ளே வரக்கூடிய நெகட்டிவ் பர்சனுடைய ஐ, கண் திருஷ்டி, ஏதாவது ஒரு மனநிலையில் வராங்க இல்லையா, ஐயோ இவங்கெல்லாம் இப்படி இருக்குன்னு நினைக்கிறாங்க இல்லையா, அது எல்லாமே இதை அவங்க பார்க்கும் போதும் பாசிட்டிவாக மாறிடும் வீடும்.
இது என்ன யந்திரம் இது?
இது வந்து கனக ஸ்ரீ சக்கரம். இந்த கனகங்கிறது தான் விஷயம் வருமே உள்ளார. உள்ள இதுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த மெத்தடுக்கு பேருக்குமே கனகம் அப்படின்னாலே விலை மதிப்பற்ற சக்தி, விலை மதிப்பற்ற சக்தி. இதுதான் டோட்டல் கோலமுமே இருக்குது, பார்க்க அழகாகவும் இருக்கும். இதில் பெரிய விஷயம்னா இங்கே இருக்கிற ஸ்ரீ சக்கரம், உள்ளே இருக்கக்கூடிய லாம்பரி சக்கரம், மேக்னெட் மகா சக்கரம், கனகம் மகா சக்கரம், ஓம் என்ற மிகப்பெரிய பிரணவ சக்கரம். ஆக மொத்தத்தில் 4-5 பவர் பாயிண்ட் அதுக்குள்ள இருக்கும். கனக ஸ்ரீ சக்கரம்.
நிறைய பேர் பிரைஸ் வேணும் கேட்டிருக்காங்க.
அது கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுவோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கனக ஸ்ரீ சக்கரம் உங்கள் வீட்டில் அவசியம் இருக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை வந்து பார்த்தீங்கன்னா மூணு வகையான சக்கரம் உள்ள இருக்கு.
பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு.
ஸ்ரீ சக்கரம், லாப்ரின் சக்கரம், கனகம், அப்புறம் கிறிஸ்டல். அதெல்லாம் தாண்டி இருக்கக்கூடிய ஜீவன் என்றால் உயிர், ஜீவசாந்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரெண்டையுமே இந்த லெஃப்ட் ரைட்ல ரெண்டு லாக்கெட்ல உள்ள வச்சிருக்கோம். ஸோ இது வந்து மல்டி பர்பஸ் ஸ்ரீ சக்கரம், மல்டி பர்பஸ் ஸ்ரீ சக்கரம்.
சூப்பர், அருமையா இருக்கு பார்க்கறேன். இப்போ வாஸ்து பத்தி பேசிட்டு வாஸ்து சம்பந்தமா வேற என்ன விஷயங்கள் இருக்கு?
ஆமாம், இந்த வாஸ்து கண்டிப்பாக நீரோட்டம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது பார்த்தீங்கன்னா இந்த நீரோட்டத்தில் எல்லாரும் பார்ப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால இது ஆக்டிவேஷன் இல்லை, சின்னதாக இருந்தாலும் சரி அங்கே ஒரு ஃபிஷ் டேங்க்லேயோ நீர் இருக்கணும்.
நீர் இருந்தது.
ஸோ அதனால இது வந்து வாஸ்து சம்மந்தமாக அட்லீஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஃபேமஸாக இருந்தாலும் அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பம்பிங் வீட்டில் கிணறுல இருக்கக்கூடிய மோட்ரு கூட கிணறுலேருந்து ரிட்டர்ன் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, அது கூட நம்ம இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்.
ம்
மோட்ரு இல்லாத காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இறச்சோம் பார்த்தீங்கன்னா சகடை சுற்றுது பாருங்க மேலே, அதுவும் ஒரு சுழற்சி தான்.
ம் ம்
இந்த சுழற்சி எலக்ட்ரோஃபீல்டில் தண்ணியில் படும், தண்ணியில் இருக்கிறது மேலே வரும். கேணி கூட பார்த்தீங்கன்னா ட்ராக் இருக்கும். இதெல்லாம் வந்து இயற்கையாகவே அமைஞ்ச ஒரு சர்க்கிள் சைக்கிள். ஸோ அந்த இது அந்த அது அதை கண்டுபிடிச்சி தான் மேலே கொண்டு வந்தாங்க.
ம் ம்.
அது கொஞ்சம் அட்ராக்ஷனாக ஒரு அழகாக அது இப்போதைக்கு செஞ்சுருக்காங்க. அதுவும் நம்ம கடையில் இருக்குது. ஸோ இதெல்லாம் தாண்டின ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மனம் சார்ந்த மணக்க வேண்டும். ஸோ அதனால் இப்போ அப்படியே வந்துகிட்டே இருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நம்மளுடைய ஆக்டிவேஷன் பொருள்னு ஒன்று இருக்குது, நம்ம அதெல்லாம் போகலாம். அந்த சைடு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி வெள்ளி எந்திரங்கள் வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா நிறைய பேட்டர்னில் இருந்தாலும் 1 2 2 3 டேக் இருக்குது. இது யாரும் கேட்டாங்கன்னா ஆர்டர் பண்ணால் மட்டும்தான் செய்ய முடியும், நிறையா இருக்காது.
நீங்க ஏன்னா நான் எந்திரம் பத்தி நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கீங்க.
இது வியாபாரம். ஆமாம், இது வியாபாரம்.
ஏன்னா நீங்களே வந்து நம்ம சேனல்லே நிறைய வீடியோஸ் வந்து எந்திரம் வந்து ஒவ்வொன்றுத்துக்கும் எப்படி எழுதணும்,
அதாவது எந்திரம் நிறைய இருக்கு, அதில் மட்டும் அதில் எல்லாம் ஒருத்தனுக்கு தேவைன்னு சொல்லி இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியல் ப்ளஸ் பிஸ்னஸ் ரெண்டுமே சேர்ந்தது இது.
இது என்ன எந்திரம், இது எதுக்காக நல்லா இருக்கு. அப்படி க்ளோஸ் அப்ல காட்ட முடியுமா?
இதுலேயும் பாருங்க ஒரு விஷயம், நடுவில் கிறிஸ்டல் வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, சக்தி மகாசக்தி.
ஆமா.
இந்த கிறிஸ்டலையும் ஆக்டிவேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அப்போ என்ன பண்ணுவோம், 4 டைமென்ஷனில் உங்களுடைய சக்தி எடுத்துக்கும். 4 கோணம் 8 திக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதில் வந்து கொடுக்கும். ஸோ அந்த கிளாஸில் இந்த மாதிரி கிறிஸ்டல் இதை வந்து சொன்னால் மட்டும்தான் செஞ்சு தர முடியும், ஏன்னா நிறையா செய்ய முடியாதுங்கிறதுனால.
ம் ம்.
இது வந்து முக்கியமாக வியாபாரம் ப்ளஸ் வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ செழிப்பு வளர்றதுக்காக வச்சுருக்கக்கூடிய இது டிவைன் சக்கரா. நம்ம சொல்லுவோம்ல, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ராசி இருக்கும், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ராசி இருக்கும். அந்த ராசியை வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுக்கக்கூடிய விஷயம் தான் டிவைன் சக்கரா. ஸோ ஜொடிக் ஃபார்முலா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்கவுங்க ராசி அவங்களுடைய டைமில் சொன்னோம்னாலே ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு காப்பர் பிளேட்டில் கையாலேயே வரைஞ்சி அதை அவங்களுக்கு அனுப்பிச்சிடும். ஸோ இது வந்து பேக்கெட்லேயோ இல்லை பாஸ்லேயோ வச்சுக்கக்கூடிய டிவைன் சக்கரா. இது பிரம்மாஸ்திரா சொல்ல தேவையில்லை, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு மனிதன் கையில் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு டிவைஸ் இருந்துச்சுனாக்கா அது நான் அந்த லாஸ்ட்டில் போகும்போது உங்களுக்கு நான் டெமோவை பண்ணி காட்டுறேன். ஸோ லாஸ்ட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் கிடையாது, பிரம்ம அஸ்திரம் அப்படின்னாக்கா கடைசியாக சொல்லுவாங்களே, வாழ்க்கையில் நான் வந்து எல்லாத்தையும் தோத்துட்டேன், ஒரு கடைசியாக ஒரு அஸ்திரமாக பயன்படுத்துகிறேன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் பிரம்மனால் படைக்கப்பட்ட எந்த ஒரு உயிரினமாக இருந்தாலும் ஒரு சக்தி கடைசியில் வந்து காப்பாற்றும். அது மாதிரி தான் இந்த பிரம்மாஸ்திரம். இந்த பிரம்மாஸ்திரம் கையில் இருந்தால் யானைகள் 10-15 யானை கூட இருந்த மாதிரி அந்த மாதிரியான சக்தி, பணபலம், உங்களுக்கு நெகட்டிவிட்டி இருக்காது. லக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இது கொடுத்துரும். அதனால எதுக்கு இந்த கண்ணு போட்டு வச்சிருக்கோன்னு கேட்டிங்கன்னா லக்கி பூஸ்டர் பிரம்மாஸ்திரா அப்படின்னு போட்டிருப்போம். இது நம்ம வரும்போது நான் டெமோவே பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு.
அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பிரம்மாஸ்திரா எல்லார் கையிலுமே இருக்கணும். இந்த யோகி ஹேர் ஆயில், இந்த யோகி ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அவ்வளோ பழைய ஃபார்முலா, நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய விஷயம். முடி கொட்டுறது, லேடிஸ் ஆண் பெண் கொடுக்குற எல்லா யாருமே பயன்படுத்தலாம். வழுக்கத்தலையில் கூட பார்த்தீங்கன்னா அந்த க்ரோத் இருந்துச்சுன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிருச்சு. இது டெஸ்டட், இதுவும் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணக்கூடிய நம்மளோட ப்ரொடக்ஷன் ஃபஸ்ட்டு அதான் சொல்லிடுறேன். ஆயிலாக இருந்தாலும் மெடிசன் போட்டு அந்த மூலிகைகள் போட்டு காய்ச்சும் பொழுது அந்த சூரிய புடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை போட்டு யோகி ஹேர் ஆயில் இங்கே இருக்குது. அதை தாண்டி கார் ப்ரொடெக்டர், அதாவது இன்னைக்கு வாகன விபத்து வராமல் இருக்கிறதுக்காகவே கண்டுபிடிச்ச ஒரு விஷயம்தான் இந்த கார் ப்ரொடெக்டர். ஸோ இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குது. மீன்ஸ் அதை பார்த்து கிட்டத்தட்ட 2 வருஷமாக அந்த, அதாவது ஒரு கார் போகுது, ஒரு பொருள் அசையாமல் இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு பொருள் செஞ்சிடலாம். மூவிங்கில் இருக்கக்கூடிய கார் ஓட்டக்கூடிய ஓட்டுகிற நபரோட கான்சன்ட்ரேஷன், ரோட்டில் இருக்கக்கூடிய அன்வான்ட், அதாவது ஆத்மாக்கள் தான் நிறைய விஷயம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஆக்சிடென்ட்ஸ் வருதுன்னா சொல்லுவார், டிரைவர் கண்ணை மூடிட்டேன், அப்படி கிடையாது. ஒரு செகண்டில் அவங்கள மதி மயக்கும். நல்லா நைட்டே ஓட்டுற டிரைவர் என்றைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சிங்க் ஆக மாட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஏதாவது பொழைச்சிட்டாங்களா, பெரிய ஆக்சிடென்ட்டில் பொழைச்சிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா டக்குன்னு நான் கண்ணை தூக்கம் வந்துச்சுவாங்க. தூக்கம் கிடையாது, தூக்கமாக்கப்படும். ஸோ அந்த மாதிரி அவுட்டில் இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காரில் பெரிய ஒரு போர்வையை போத்தி விட்டா ஆக்சிடென்ட் ஆகும்ல, அதே மாதிரி டக்குன்னு ஒரு பெரிய ஒரு கருப்பு ஒரு போர்வை மாதிரி வந்து மாட்டும். மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அஜாக்கிரதையும் இருக்கலாம். ஆனால் அதையும் தாண்டி நிறைய ஆக்சிடென்ட்ஸ் வந்து நம்மளுக்கு தெரியாமல் என்ன நடந்துச்சுன்னே தெரில, நான் நல்லா தான் ஓட்டுவேன், ஏன்னா டக்குன்னு போய் டேஷ் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு கார் டேஷ்போர்ட்லேயும் அந்த ஃப்ரண்ட்டில் தொங்க விடுறதுக்கும் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ வருங்காலத்தில் இல்லை நெக்ஸ்ட் மந்த்லேருந்தே இந்த ப்ராடக்ட் அவைலபிள் கிடைக்கும். இந்த லைவ் கிடைக்கும் போது நான் இதையும் மிஸ் பண்ண விரும்பலை, அதனால தான் தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்காகவே பாக்ஸ்லாம் ரெடி ஆகிடுச்சு. உள்ளே இருக்கக்கூடிய அந்த ப்ராடக்ட் ஸோ அது வந்து விரைவில் உங்களுக்கு சொல்லப்படும். ஏன்னா இது ஒருத்தவங்க நிறைய ஆக்சிடென்ட்ஸை தவிர்க்கிறதுக்காகவே இந்த கார் ப்ராடக்ட் யூனிக் காப்ங்கிற நேமில் இதை செட் பண்ணி வச்சுட்ருக்கோம். யோக முத்ரா, இப்போ நான் இந்த கோமதி சக்கரம் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி நம்ம நெத்தியில் வைக்கக்கூடிய பொருள் தான் இந்த யோக முத்ரா. குழந்தைங்க, படிக்கிற குழந்தைங்க, சிஸ்டத்தில் இருக்கிறவங்க, ரொம்ப டென்ஷனில் இருக்காங்க, ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டிவைஸ் தான். இதுவும் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏற்கனவே இருக்கிற ப்ராடக்ட் தான். இதையும் அடுத்த லெவலில் கிறிஸ்டல்ஸில் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வருங்கால அடுத்த அடுத்த லைவ்லாம் இதை பற்றி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நெத்தியில் வச்சா போதும். அதேமாரி உங்களுக்கு இப்போ கோமதி சக்கரம் மாதிரி இமேஜின் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போதைக்கு கையில் வச்சு இப்படி பிடிச்சிருந்தா பிபி சுகர் காலையில் ஒரு 10 மினிட்ஸ் வச்சுருந்தீங்கனாக்கா நம்மளோட சக்ராஸ் இயங்க தொடங்கும், சோலார் பிளக்ஸ் இயங்க தொடங்கும். நெத்தியில் வச்சுருந்தீங்கனாக்கா குழந்தைங்களுக்கு மெமரி, நைட்டு படுக்க போகும்போது நெத்தியில் வச்சு விட்ருங்க, அவ்வளோதான். 2 நிமிஷம் அப்படி ஃப்ளாட்டாக படுக்க வச்சு நெத்தியில் வச்சிங்கனாக்கா அவ்வளோ டோட்டலாக ரிலாக்ஸ் ஆவாங்க. அந்த மோடு டோப்போமின் பேலன்ஸில் இருக்கும், மெமரி கூட இருக்கும். ப்ளஸ் நிறையா சொல்லிகிட்டே போகலாம் ஹெல்த் ஓரியன்டாக. ஸோ அந்த யோக முத்ரா உங்களுக்கு பேலன்சிங் பண்ணிக்கிட்டே இருக்கிற விஷயம்தான். ஸோ இதை நான் உங்களுக்கு ஏற்கனவே காமிச்சிட்டேன் டில்லிங்ஸில்.
இதுதான் ரொம்ப முக்கியமான பொருள் இருக்கிறதுலே எங்களுக்கு எல்லாரும் இந்த என்னோட கஸ்டமர்ஸ் எல்லாம் வாங்கி ஃபுல்லாக சாட்டிஸ்ஃபை பண்ண பார்த்தீங்கன்னா இந்த ஆதி பிரம்மலோகி. இந்த ஆதினா ரொம்ப பழைய அப்படின்னு சொல்லலாம். அந்த சொல்லுவாங்க வீட்டில் என்னடாவது மந்திர கோள் மாரி இருக்குன்னு நினச்சி கூட பார்க்கலாம். அப்படி கிடையாது. குலதெய்வம் வசிக்க நம்ம வீடு ஒன்று கொடுப்போம் இல்லையா, அதுதான் இது. காப்பரில் அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உள்ளோட கிறிஸ்டல், உள்ள இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே தெய்வங்களுக்கு பிடிச்சது. குலதெய்வம் வீட்டுக்குள்ளே வரலையா, குலதெய்வம் வந்தால் தங்கலையா, இஷ்ட தெய்வம் தங்க மாட்டேங்குது, வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் சிக்கில் இருந்துட்டு இருக்கோம், பெட் பேஷண்ட்டாகவே இருக்காங்க, அவங்க பக்கத்தில் வச்சிடலாம். எங்கே ஒரு இயக்கம் இயங்காமல் இருக்கோ அந்த இடத்துல இதை வச்சா இயங்க தொடங்கும். இதெல்லாம் அந்த காலத்தில் பெரிய பெரிய ஸ்டிக்காக வச்சிருந்தாங்க, நம்ம காம்பேக்டாக வச்சிருக்கோம். இதுதான் ஆதி பிரம்மலோகி.
சூப்பர்
அழகா ஆதி பிரம்மலோகி, சூப்பரான விஷயம். குலதெய்வம், இஷ்ட தெய்வம் எதுவாக இருந்தாலும் இப்போ யாருக்காவது ஹீல் பண்ணுறாங்கனாக்கா அவங்க குழந்தைங்களோட நெத்தியில் அப்படி வச்சுட்டு உனக்கு எல்லாம் சரியாயிருன்னு சொன்னாலே போதும், நம்மளுடைய சக்தி அவங்களுக்கு கிடக்கும், வார்த்தை சொல்வாக்காக மாறும்.
காட்டுங்க ஜி. பார்த்துருப்பீங்க. இதை பற்றியான மேலும் எதனா தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய பேர் வாட்ஸ்அப் நம்பர் கேட்டிருக்கீங்க. வாட்ஸ்அப் நம்பர் சேட்டில் போட்டிருக்காங்க.
இந்த ப்ராடக்டோட லிங்க் எல்லாம் நிறைய வீடியோஸ் நிறையா இருக்குது, நிறைய வீட்டோட இருக்கு.
இல்லை, நிறைய பேர் வெப்சைட் இருக்கா அப்படின்னு கூட கேட்டாங்க.
வெப்சைட் ரெடி ஆயிடுச்சு, நான் நல்லதாக கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம். நெக்ஸ்ட் மலேசியாவில் வந்து இப்போதைக்கு நான் இப்போ தான் வந்து அதுக்கான ஒரு லீட் பிடிச்சிருக்கேன்.
மலேசியாலேருந்து எப்படி வாங்குறதுன்னு பார்த்தீங்கன்னா
முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா யாருக்காவது வந்தவங்கள்ட்ட தான் கொடுத்து அனுப்பிச்சிட்டு இருந்தோம். ஸோ அதுக்கான மலேசியாவில் இருக்கவங்களுக்குலாம் நெக்ஸ்ட் மந்த்லலாம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து உங்கள் கைக்கே கிடைக்கிற அளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ஆதி பிரம்மலோகி நம்மளோட செல்ஃப் ஹீலிங் ஹீலர்ஸ்க்கு நிறைய பேர் டாக்டர்ஸ் யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அடுத்த பேஷண்ட்டை தொடும் போது அவங்களுடைய நெகட்டிவிட்டி கண்டிப்பாக அந்த நாடியை பார்க்கும் பொழுதே நம்மளோட நாடியை அடி வாங்கிடும். அது வந்து டாக்டர்ஸாக இருந்தாலும் சரி, ஹீலர்ஸாக இருந்தாலும் சரி. ஸோ அவங்களாம் இதை யூஸ் பண்ணாங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ரொம்ப ரொம்ப சூப்பர். ஸோ இயங்காமல் இருக்கக்கூடிய விஷயத்தை இயங்க வைக்கக்கூடியது தான் ஆதி பிரம்மலோகி. உங்களுக்கு இது வேணும்னாக்கா ப்ராடக்டோட டீட்டெயில்ஸ் அந்த லிங்க் நிறைய யூடியூப்ல ஒரு ப்ராடக்ட் பற்றி நான் சொல்லியிருப்பேன். ஸோ அதோட லிங்க்லாம் நான் இந்த லைவ்ல கீழே கொடுக்குறேன்.
இல்லை, இமீடியட்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்காங்க, அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.
வாட்ஸ்அப் நம்பர் கீழே கொடுத்துருக்கோம், அதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். ப்ளஸ் யூடியூபோட லிங்க்கே நான் உங்களுக்கு பின்னாடி உங்களுக்கு தரோம்.
ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கடையில் பாருங்க, ஷாப்லேருந்து 2 அடி கூட ஒன்றும் நடந்து போகல.
ஸோ இதெல்லாம் வந்து
இங்கேயே இப்போ 42 நிமிஷம் ஆயிடுச்சு.
பாருங்க, இதெல்லாம் வந்து கிறிஸ்டல்ஸ் வந்து அழகாக பேக் பண்ணியே கொடுத்துருக்கோம். வுட்டு ஃபயர், அந்த 5 எலமெண்ட்ஸ் அழகாக பேஸ் பண்ணி உள்ளே கொடுத்துருக்கோம். இதுவும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெட்டுக்கு கீழே சிஸ்டம் படிக்கிறாங்க, சிஸ்டம் வச்சுருக்காங்கன்னா சிஸ்டம் பக்கத்தில் இதுலேருந்து வரக்கூடிய கிறிஸ்டல்ஸ் இந்த மேலே பேப்பரை மட்டும் பிச்சு பக்கத்தில் வச்சுருங்க. சிஸ்டம் ஒர்க் பண்ணுறவங்க சில பேர் ஆன்லைன்லேயே இருப்பாங்க, சில பேர் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருப்பாங்க. அவங்களாம் அந்த கம்ப்யூட்டர் பக்கத்தில் இதை வச்சுருங்க. இதை வைக்கும் பொழுது இதோடலேருந்து வரக்கூடிய எனர்ஜி உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக்காது. நீங்கள் பாட்டுக்கு அழகாக ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி பிரெயின் ட்ரெயின் ஆகிறதுக்கு காரணமே அது வேக்னஸ், ஏதோ ஒரு ஒர்க் ஸ்ட்ரெஸ் இருக்கும், அந்த இதெல்லாம் எல்லாமே இருக்கும். இதுலேருந்து வரக்கூடிய கிறிஸ்டல்ஸ் உங்களுடைய எனர்ஜியை பூஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல்ஸ் 5 எலமெண்ட்ஸ்னு சொல்லி வாங்கலாம் இது. ஸோ மற்றபடி இன்னும் உள்ளே வாங்க போகலாம்.
யாரோ உங்கள் ரிலேட்டிவ் நினைக்கிறேன். மாமா எப்படி இருக்கீங்க மாமான்னு போட்டு கமெண்ட் போட்டுருக்காங்க.